ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மிளகாய் கிள்ளி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 2-3 பெருங்காயம், அப்புறம் 6-7 பச்சை மிளகா, 3 தக்காளி, 7-8 பல் பூண்டு, கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் வந்து கால் ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, இது அப்புறம் வந்து துவரம்பருப்பு ஒரு அரை கப்பு. இதை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம்.
இப்போ இது எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்தாச்சு. இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். நல்லா வேகிறதுக்கு இதை ஊற்றி ப்ரெஷர் குக் பண்ணலாம். உங்கள் பருப்பு வேகிறதுக்கு தகுந்த மாதிரி சவுண்டு விட்டுக்கோங்க. நீங்கள் ஊற வச்சு கூட பருப்பை போடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை மாதிரி ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு அரை வெங்காயமும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கணும். வதக்கி சாம்பாரில் போடணும். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் ஏற்கனவே தண்ணியாக தான் இருக்குது. நான் தண்ணி திட்டமாக ஊற்றி தான் வேக வச்சேன். அதனால் இந்த இது போதும். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கலர் மாறுற மாதிரி இருக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் இதை தூக்கி சாம்பாரில் கொட்டிடணும். இது கொத்தமல்லி போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இட்லி, தோசை இல்லைன்னா சாத்து கூட பிசைஞ்சு டக்குன்னு வெளில போயிட்டு வந்தோன்னா பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.